ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா காரசாரமான நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கருவாடு எல்லாத்தையுமே மேலே தலையையும் அதே போல் வாழையும் பிச்சு எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூடவே 1 டீஸ்பூன் போல் கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் போல் சீரகம், 1 டீஸ்பூன் போல் வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இந்த கருவாட்டு குழம்பை பொறுத்த வரையும் பெரிய வெங்காயத்தை போடுறதை விட சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாமே நல்லா முழுமையாக வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துருக்கோம். பூண்டு அதிகமாகவே சேருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய கருவாடு அதிகமான உப்பாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் போடும் போதே உப்பு போட்டால் அப்படின்னா டக்குன்னு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். இது கூடவே 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிய வதங்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கின அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலா எல்லாமே சேர்க்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்தேன், வீடியோவில் காமிக்காமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் அலசி வச்சுருக்க மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்க கருவாடை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவுச்சி வடை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது போல் கண்டிப்பாக நெத்திலி கருவாடு கிடச்சிச்சின்னா இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு சாப்பிட்டதை விட அதிகமான டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி வீட்டில் செய்யணும்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. இது போல் எல்லா கருவாடையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிய இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ குழம்புக்கேற்ற தண்ணியோட புளிக்கரைசலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையே தான் இதை ஊற்றிருக்கேன். அதாவது லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை குழம்புக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம்
நல்லா முழுமையாக அடுப்பை சிம்மிலே போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்க விடுங்க. அந்த மணம் நல்லா வீடே மணக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நெத்திலி கருவாடு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இது போல் சூப்பரான நல்லா காரசாரமான கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். இதில் முக்கியமாக நம்ம ஆரம்பத்தில் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறோம்ல, அது நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்க விடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குழம்பும் நல்லா திக்காக கிடைக்கும். இது போல் ரொம்பவே டேஸ்டான நல்லா காரசாரமான வீடே மணக்கக்கூடிய சூப்பரான நெத்திலி கருவாட்டு குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.